வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்களை பயங்கரவாதிகள் என குறிப்பிடாமல் போராளிகள் என குறிப்பிட்ட பிபிசிக்கு இந்தியா கடும் ஆட்சேபம். பிபிசி வெளியிடும் செய்திகளை கண்காணிப்பதாகவும் மத்திய அரசு தகவல். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தாக்குதலுக்கு தங்கள் நாட்டு வீரர்களை அனுப்பியதாக வடகொரியா ஒப்புதல். ஐநா சர்வதேச பாதுகாப்பு சட்டப்படி விதிமீறல் என தென்கொரியா கண்டனம். தமிழ்நாட்டில் இன்று ஈரோடு, கரூர், பரமத்தி உள்பட ஒன்பது இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல் வெப்பம் பதிவு. அதிகபட்சமாக வேலூரில் நூற்றி நான்கு புள்ளி முப்பத்தி ஆறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானதாக வானிலை மையம் தகவல். வாரணாசியிலிருந்து பெங்களூரு சென்ற விமானத்தில் தம்மிடம் வெடிகுண்டு உள்ளதாக சக பயணிகளை மிரட்டிய கனடா பயணி. விமானத்தில் அமர்ந்திருந்த பயணிகளை இறக்கிய பின் சோதனை செய்ததில் வெடிபொருட்கள் ஏதும் இல்லாததால் கனடா பயணி கைது. தமிழகத்தில் விபத்துகள் அதிகம் நடைபெறும் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து பிளாக் ஸ்பாட்டுகள் கண்டறியப்பட்டு அவற்றில் எட்நூத்தி அறுபத்தி ஐந்து இடங்களில் விபத்துகள் குறைக்கப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் ஏ வ வேலு தகவல். பழைய ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக ஆராயும் குழு முன்கூட்டியே செப்டம்பர் மாதத்தில் அறிக்கை சமர்ப்பிக்கும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. எல்லை கட்டுப்பாடு கோடு பகுதியில் தொடர்ந்து நான்கு நாளாக இரவில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி தாக்குதல். பூஞ்ச் செக்டார் பகுதியில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டிற்கு இந்தியா பதிலடி. கடற்படையை வலிமைப்படுத்த மேலும் இருபத்தி ஆறு ரஃபேல் போர் விமானங்களை பிரான்சிடமிருந்து வாங்குகிறது இந்தியா. அறுபத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஒப்பந்தத்தில் இரு நாடுகளின் அதிகாரிகள் இன்று கையெழுத்து. இஸ்லாமாபாத்தில் மே இருபத்தி எட்டாம் தேதி நடைபெறும் ஆசிய வாலிபால் சாம்பியன்ஷிப் போட்டியிலிருந்து வெளியேறியது இந்திய அணி. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பதற்றம் காரணமாக இந்திய அணி பாகிஸ்தான் செல்லும் திட்டம் கைவிடப்பட்டது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.